பெண் அப்படின்னு சொன்னாலே ஒரு அழகு இல்லை, பெண்கள்னாலே ஒரு அழகுதான் இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ நிறைய பெண்கள் மாஸ்கை போட்டு அவங்களோட பாதி அழகை மறைச்சிக்கிட்டே இருக்காங்க முகத்துல அப்படின்னு சொல்லலாம்ல. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் இந்த பெண்கள்லாம் முகத்துல மாஸ்கை போட்டு மறைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம்தான், கொரோனா ஸ்டேஜ்ல இருக்கும்போது எல்லாருமே மாஸ்க் போட்டுக்கிட்டு இருக்கும்போது பெண்களோட கண்கள் பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்படி தெரிஞ்சுக்கிட்ட அந்த பெண்கள் எல்லாருமே மாஸ்கை போட்டு சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா இதுவே ஜப்பான் பக்கம் போனீங்கன்னா ஒரு பெண், அதாவது ஒரு பெண் நைட்ல நீங்க தனியா இருக்கும்போது மாஸ்கை போட்டுக்கிட்டு வந்தாலே தெரிச்சு ஓடிடணும் அப்படிங்கிற அளவுக்கு பயமா இருக்கு. ஏன்னா ஜப்பான்ல ஒரு பெண் மாஸ்கை போட்டுக்கிட்டு வந்து அவங்களோட மாஸ்கை கலட்டி நான் அழகா இருக்கேனா அப்படின்னு கேட்டு நீங்க அழகா இல்லை அப்படின்னு சும்மாவாச்சும் சொன்னீங்கன்னா உங்களை கொன்றுவாங்க அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? அதனாலேயே ஜப்பான்ல இருக்கிற நிறைய குழந்தைகளுமே கூட கொலை செய்யப்பட்டிருக்கிறதா கூட ஒரு வதந்தி இருக்கு. ஆனா பெண்கள் அப்படின்னு வரும்போதே மாஸ்கை போட்டு கவர் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு சொசைட்டில ஜப்பான்ல மட்டும் ஏன் இந்த மாஸ்க் போட்டு இருக்கிற ஒரு பொண்ணை பார்த்து பயப்படணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமே இருக்கு. அந்த ஒரு ஆச்சரியம் ஒரு கட்டுக்கதையா கூட இருக்கலாம், ஒரு வதந்தியா கூட இருக்கலாம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுகள்ல இந்த ஒரு கதை உண்மையா இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு மக்களை ஒரு பயத்துக்குள்ளாக்குன ஒரு ஸ்டோரி தான். அதாவது ஒரு கதையை, ஒரு சம்பவத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பார்த்துடலாமா? முன்னாடியே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுகள்ல தான் இந்த கதைக்கு ஆக்சுவலா உயிரே திரும்ப வருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களோட முதியவர்கள்லாம் நம்புற ஒரு கட்டுக்கதையா தான் இந்த ஒரு கட்டுக்கதை இருந்திருக்கு. என்னன்னா, இந்த ஒரு பெண் ஒரு காலத்துல அவங்களோட புருஷனுக்கு துரோகம் செஞ்சதுக்கு அப்புறமா அவங்களோட புருஷன் தான் இவங்களோட வாயை கிழிச்சிட்டதா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கட்டுக்கதை இருக்கு. அப்படியும் இல்லைன்னா இவங்களே இவங்களுக்கு மனநோய் அப்படிங்கிறதுனால வாயை கிழிச்சுக்கிட்டதாகவும் ஒரு கட்டுக்கதை இருக்கு. ஆனா இந்த கட்டுக்கதையெல்லாம் உண்மையாகுதா அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நிறைய இடங்கள்ல நிறைய விதமான சாட்சியங்கள் இருந்தாலும் யாருமே இதை இன்னும் முழுசா நம்பல. ஆனாலுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுகள்ல நடந்த ஒரு சம்பவம் தான் இந்த கதையை திரும்ப புரட்டி போட்டு பார்க்க வச்சது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மேகசின்ஸ்லயா இருக்கட்டும், நியூஸ் பேப்பர்லையா இருக்கட்டும், இந்த கதை ஒரு வதந்தியாகவும் ஒரு நியூஸாகவும் பரவ ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது அங்க இருக்கிற குட்டி பசங்கள்ல இருந்து அந்த குட்டி பசங்களோட தாய் தந்தையர்கள் எல்லாருமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த கேரக்டரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குச்சி சக்கி உன்னா அப்படிங்கிறது தான் ஒரு ஜாப்பனீஸ் பேர்ல தான் இந்த பேயே அழைக்கப்படுது. பேயா பேய் தான். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜப்பான்ல ரொம்ப காலமா நம்பப்படுற குச்சி சக்கி உன்னா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அர்பன் லெஜண்ட், அதாவது யாராலையுமே பார்க்க முடியாத ஒரு பேய் கதையை தான் நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க போறோம். ஸோ இந்த நிகழ்ச்சி எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நான் சொன்ன மாதிரியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுகள்ல ஒரு மாலை நேரம், அதாவது இரவுக்கு பக்கத்துல மங்கிக்கிட்டு வரும்போது ஒரு அம்மா சொல்றாங்க ஒரு குட்டி பையன்கிட்ட, தம்பி நீ கொஞ்சம் கடைக்கு போயிட்டு இந்த பொருள்லாம் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அந்த பையன் சொன்ன ஒரு விஷயம் தான், அம்மா ரொம்ப இருண்டுருச்சு, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, நான் போகலை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அம்மா சொன்ன ஒரு விஷயம்தான், இல்லை இல்லப்பா ஒன்றும் ஆகாது, நீ பயப்படாம கடைக்கு போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஓகே அப்படிங்கிற மாதிரி கம்பல் பண்ணி அனுப்புறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பையனுமே கூட கடைக்கு போறான். போகும்போது அவன் வீட்டுல இருந்த ஒரு குட்டி நாய்க்குட்டியுமே கூட கூட்டிட்டு போறான் கடைக்கு. சரி ஓகே கடைக்கு போறாங்க. கொஞ்ச நேரம் ஆகுது. கடையில பொருள்லாம் வாங்கிட்டு திரும்ப வீட்டு பக்கம் வரும்போது ஒவ்வொரு தெருவா கடந்து வந்துகிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நான் சொன்ன மாதிரியே முன்னாடியே இருந்த மாதிரி கொஞ்சம் இருண்டுகிட்டு வர ஆரம்பிக்குது. அதாவது இப்போ இருட்டாகிற நேரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சமா இருண்டுகிட்டு வர ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பையன் தனியா நடந்து வந்துகிட்டு இருக்கான். அப்படி வரும்போது பின்னாடி அவனை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. திரும்பி பார்க்கறான், பின்னாடி யாருமே இல்லை. அதுக்கப்புறமா இன்னொரு தெரு கடந்து போய்கிட்டு இருக்கான். அப்படி போகும்போது திரும்ப ஸ்டெப்ஸ் சவுண்ட் வர ஆரம்பிக்குது. திரும்பவுமே திரும்பி பார்க்கறான், பின்னாடி யாருமே இல்லை. அதுக்கப்புறமா மூணாவது தெரு கடந்து போய்கிட்டு இருக்கான். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது திரும்பவுமே யாரோ பக்கத்திலேயே வந்துட்டு போற மாதிரி ஒரு உணர்ச்சி அவனுக்குள்ள வந்து போக ஆரம்பிக்குது. திரும்பி பார்க்கறான், யாருமே இல்லை. இப்போ அவனோட பக்கத்துல ஒரு நாய் இருந்துச்சு இல்லையா, அது கத்தி குலைக்க ஆரம்பிக்குது. அது குலைக்கிறத பார்க்கும்போது அவனுக்கு இன்னமுமே பயம் அதிகமாயிருது. ஆனா ஆக்சுவலா இவனை பார்த்து ஏன் குலைக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இவன் தான் வீட்டுல அந்த நாயை ரொம்ப பாசமா வளர்க்குற ஒரு குட்டி பையனாவே இருந்திருக்கான். அப்படி இருந்துமே ஏன் என்னை பார்த்து குலைக்குது அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆன அந்த பையன் யோசிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஒருவேளை நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஒருத்தவங்க வர்ற மாதிரி இருக்கே, அவங்கள பார்த்து குலைச்சிருப்பானோ அப்படின்னு பயப்பட ஆரம்பிக்கிறான். ஸோ பயந்த அந்த பையன், நீங்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க? பயந்த அந்த பையன் இருட்டுல சுத்தி முத்தி எங்கேயுமே பார்க்காம ஓட ஆரம்பிக்கிறான், ஓட ஆரம்பிக்கிறான், ஓட ஆரம்பிக்கிறான். ஓடி போய் ஒரு பெண்மணி மேல இடிச்சிடுறான். அந்த பெண்மணி இவனோட முகத்தை பார்த்து என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலா அந்த பெண்மணியோட முகத்தை அப்போதான் அந்த பையன் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க ஆரம்பிக்கிறான். அப்படி பார்க்கும்போது அவனோட தலையை நிமிர்ந்து பார்க்கிறான். பார்க்கும்போது அந்த பெண் கிட்டத்தட்ட ஆறடிக்கும் மேல உயரமா நீளமா முடி வச்சுக்கிட்டு ஒரு மாஸ்கையும் போட்டுக்கிட்டு அழகா உடுத்திக்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த பெண் முன்னாடியே சொன்ன மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்னம்மா ஆச்சு, ஏன் ஓடி வர்ற அப்படின்னு கேட்கும்போது பையன் சொல்லியிருந்த ஒரு விஷயம் தான், தெரியல ஆண்டி, என்னை யாரோ ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு இந்த பையனுமே சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த பெண்மணி கேட்குறாங்க, யார் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வர்றா, என்ன பிரச்சனை அப்படின்னு கையை பிடிச்சிக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு மெதுவா அவன் ஓடி வந்த பாதையை நோக்கியே திரும்ப நடந்து போறாங்க. அப்படி போகும்போது அந்த பக்கத்துல இருந்த நாய் இருக்கு இல்லையா, குலைக்கிறத நிறுத்தல. இப்போதான் இவனுக்கு லைட்டா டவுட்டா இருக்கு, ஒருவேளை நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்ததே இந்த பெண்மணியா தான் இருக்குமோ அப்படின்னு டவுட்டுல ஒரு மாதிரி பயத்திலேயே போய்கிட்டு இருக்கான். அந்த பெண்மணி கையை பிடிச்சுக்கிட்டு இருந்தவங்க இன்னும் இறுக்கமா பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த பையனுக்கு பயம் அதிகமாகுது. அப்படி இருக்கும்போது அந்த பையன் திரும்பி ஓடிடலாம் அப்படின்னு ட்ரை பண்றான். அப்போ அந்த பெண்மணி அவனோட கையை பிடிச்சு டக்குன்னு அவனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பிடிச்சி வச்சு என்னை விட்டுருங்க, என்னோட அம்மா தேடுவாங்க, அங்க பயந்துகிட்டு இருப்பாங்க அப்படின்னு இந்த பையன் கத்தி அழுக ஸ்டார்ட் பண்றான். ஆக்சுவலா அந்த ஏரியாவே ரொம்ப சைலண்டா இருக்கு. அப்படி இருந்துமே கூட யாருக்குமே கேட்கல. அதுக்கப்புறமா அந்த பெண்மணி, சரி ஓகே நான் உன்னை விட்டுடுறேன், ஆனா நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு நீ பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த பையன் பயத்தோடைய என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ட்டு அவாய்ட் பண்ணதான் ஸ்டார்ட் பண்றான். ஆனா இல்லை, நீ இதுக்கு பதில் சொன்னேன்னா நான் விட்டுடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்படி இருக்கும்போது சரி ஓகே நான் பதில் சொல்லிடுறேன், என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்படி இருக்கும்போது இவங்களுமே அந்த கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மாஸ்க் போட்டிருக்கிற ஒவ்வொருத்தருமே பக்கத்துல வந்து உங்ககிட்ட நான் அழகா இருக்கேனா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அவன் ஒரு சின்ன பையன், அவன்கிட்ட போயிட்டு தம்பி நான் அழகா இருக்கேனா அப்படின்னு கேட்கும்போது அந்த பையனுமே கூட பயந்து, அக்கா நீங்க என்ன கேட்குறீங்க, எனக்கு பயமா இருக்கு, என்கிட்ட எதுக்கு இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு திரும்ப ஓட ட்ரை பண்றான். ஆனா அவங்க அழகா இருக்காங்களா இல்லையா அப்படின்னு அவன் சொல்லவே இல்லை. அப்படிங்கிறதுனாலயே இவங்களுக்கு கோபம் தலை மேல ஏறிடுது. அப்படி இருக்கும்போது அந்த பையனை பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்களோட பின்னாடி இருந்து ஒரு பெரிய கத்திரிக்கோலை எடுக்க ஆரம்பிக்கிறான். ஆக்சுவலா அது ஒரு ஆப்ரேஷன் பண்ற ஒரு பெரிய கத்திரிக்கோலா இருக்கு. அதாவது போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய கத்திரிக்கோலை வெளியே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பையன் பயந்து எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி ஹெவியா கத்த ஆரம்பிக்கிறான்.
ஆனா அங்க சுத்தி உள்ள யாருக்குமே கரெக்டா கேட்கல. அதுக்கப்புறமா இவன் கத்துன கத்துக்கு எப்படியோ கேட்டுருச்சு. கேட்டதுக்கு அப்புறமா எல்லாரும் வெளியே வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒருத்தருமே கூட வந்து அங்க இங்கன்னு தேடுறாரு. ஆனா யாருமே இல்லை. அதுக்கப்புறமா எல்லா வீட்டுல இருக்கிறவங்களும் வெளியே வந்து எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. ஆனா யாருமே இல்லை. இப்போ அந்த குழந்தைய காணோம். அப்படி இருக்கும்போது அவங்களோட அம்மா ரொம்ப இருட்டாயிருச்சே, நம்ம பையனை காணாமே, கடைக்கு போனவனுக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சோ அப்படின்னு பயந்து இப்போ தேட ஆரம்பிக்கிறாங்க. தெரு தெருவா தேடுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கத்துன தெருவுலையுமே போயிட்டு தேடுறாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம்தான், எனக்கு யாரோ ஒரு குழந்தை கத்துற மாதிரி கேட்டுச்சு, ஆனா இங்க யாருமே இருக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது பயந்து இப்போ அந்த அம்மா நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னோட மகனை காணோம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஸ் யூஷுவல் அந்த போலீஸ்காரங்க கேர்லெஸ்ஸா எடுத்துக்கிட்டு ஓகே நாங்க தேடுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா டூ த்ரீ டேஸ் ரெண்டு மூணு நாட்கள் போகும்போது அதே ஏரியால நிறைய குழந்தைகள் காணாம போக ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் அந்த போலீஸுக்குமே கூட இதோட ஆக்சுவலான இன்டென்சிட்டி புரிய ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது போலீஸுமே பயப்பட்டு நிறைய இடங்கள்ல தேட ஆரம்பிக்கிறாங்க, ரோந்து பணிகள்லையும் ஈடுபடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இப்படியே இந்த ஒரு இடத்துல இருக்கிற நிறைய குழந்தைகள் காணாம போகும்போது இந்த ஒரு ஊர்ல நிறைய ரூல்ஸ் வர ஆரம்பிக்குது. அந்த ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, சின்ன வயசு குழந்தைங்க யாருமே தனியா ஸ்கூலுக்கு போகக்கூடாது. தனியா ஸ்கூலுக்கு போனாலுமே குழந்தைங்களை அம்மாங்க தான் திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். ஆனா அப்படி அம்மாங்க கூட்டிட்டு வர முடியலைன்னா டீச்சர்ஸுமே கூட வந்து ட்ராப் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற அளவுக்கு கொடுமையான ரூல்ஸை போடுறாங்க, கடுமையான ரூல்ஸை போடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நிறைய குழந்தைகள் காணாம போகப்பட்டிருக்கு, அவங்க நிறைய பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னும் போது பயப்பட்ட அந்த ஒரு போலீஸ் இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலுமே நிறைய அம்மா நிறைய பசங்களுமே கூட இதை கேர்லெஸ்ஸாக தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா சரி ஓகே ரெண்டு கொலை விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி யாருமே ஃபீல் பண்ணாம கேர்லெஸ்ஸா விட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு பையனை தொலைச்ச அம்மாவுக்குமே கூட திரும்ப அவங்களோட பையன் எங்க இருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கவே முடியலை. இப்படி இருக்கும்போது ஸ்கூல்ல நிறைய குழந்தைங்க இந்த ஒரு விஷயத்த பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ஆக்சுவலா இப்போ ஸ்கூல் விட்டுருச்சு, ஆனா வீட்டுக்கு போறதுக்கு ஒரு வழி இல்லை. ஏன்னா இவங்களோட அம்மாங்க எல்லாருமே வந்து ஆக்சுவலா ஒரு ஏழு மணிக்கு அப்புறமா தான் அவங்களோட ஒர்க்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கே வருவாங்க. இவங்களோட ஸ்கூல் டைம் வந்து ஃபைவ்க்கு எல்லாமே முடிஞ்சிருது. அப்படி இருக்கும்போது ஸ்கூல்ல ஃபைவ் டு செவன் ஃப்ரீயா இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் சும்மா பேசிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் தான், யார் இந்த குச்சி சிக்கி உண்ணா, நமக்கும் இவங்களை பார்த்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கேங்குள்ள பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுல ஆக்சுவலா நிக்கோ அப்படின்ற ஒரு குழந்தை தான் இந்த ஒரு குச்சிசிக்கி உன்னா அப்படிங்கிற அந்த ஒரு அர்பன் லெஜெண்டை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அதனாலயே ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் கேட்குறாங்க, நம்ம ஏன் இவங்களை பார்க்கக்கூடாது, நம்ம ஏன் இவங்களை பார்க்கறதுக்காக எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ரெடியா இருக்காங்க குச்சிசுக்கி உன்னாவை மீட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட. ஆனா ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஐயையோ எனக்கெல்லாம் சாக தயார் இல்லைப்பா, நான் சாகலாம் போக மாட்டேன், நான் போயிட்டு அவங்கள மீட் பண்ணிட்டு சாகிறதுக்கு சும்மா வீட்டுக்காயே இருந்துருவேன், அதுவும் எங்கள் அம்மா அடிச்சே கொன்றுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு பயந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுமே கூட அந்த ஒரு விஷயத்துல இருந்து ஒதுங்கி போறாங்க. ஆனா நிக்கோவுக்கோ இந்த ஒரு விஷயத்த நம்ம ஏன் ட்ரை பண்ணி பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு தாட் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. இவங்க வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு இந்த குச்சிசுக்கி உன்னா அப்படிங்கிறது யாரு அப்படிங்கிறதே வந்து ஆக்சுவலா தேடி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. தேடி பார்க்கும்போது தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களோட ஹஸ்பண்டே கூட இந்த மாதிரி வாயை கிழிச்சு வச்சிருக்கலாம், அப்படி இல்லைன்னா அவங்க ஒரு மனநோயாளியா இருந்து அவங்களே கிழிச்சு விட்டுருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரியான ஏதாச்சும் சர்ஜரி அந்த ஒரு காலத்துல ட்ரை பண்ண போயிட்டு அந்த ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு அதுக்கப்புறம் செத்த ஒரு ஆளாதான் இந்த ஒரு குச்சிசிக்கி உண்ணாவோட ஆவி சுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல இவங்க தேடி பார்க்கும்போது சரியான ஒரு கதை இவங்களுக்குமே கிடைக்கல. இது ஒரு கட்டுக்கதையாவே அவங்களுக்கு வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருச்சு. ஆனா இவங்களுக்கு இப்போ ஆக்சுவலா குச்சிசிக்கி உன்னா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கு இல்லையா, அதை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒண்ணு மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. அதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஒரு நாள் இந்த மாதிரி தான் லைட்டா லைட்டா நைட் ஆகிக்கிட்டு வர்ற இந்த ஒரு மூமெண்ட்ல அவங்களுமே வெளியே போயிட்டு அவங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பார்க்ல பார்க்கும்போது நாலு சின்ன பசங்க அங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்குறாங்க, நான் குச்சிசுக்கி உன்னாவை பார்க்க போறேன், யார் இங்க தைரியசாலி, என் கூட வர்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது ஐயையோ எனக்கு அவ்வளோலாம் தைரியம் இல்லைப்பா, எங்கள் வீட்டிலலாம் அடி பின்னிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு குழந்தைங்க அப்போவே அவாய்ட் பண்ணிட்டு போயிடுது. ஆனால் இன்னும் ரெண்டு குழந்தைங்க சரி ஓகே நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி தைரியமா இந்த ஒரு நிக்கோ அப்படிங்கிற குழந்தையோட குச்சிசிக்கி உன்னாவை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போறாங்க. ஸோ இந்த ஒரு நிறைய குழந்தைகள் காணாம போன ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பிளே கிரவுண்ட் இருக்கு. அந்த பிளே கிரவுண்ட்ல தனியா இருக்கும்போது தான் நிறைய குழந்தைகள் காணாம போகப்பட்டிருக்கு அப்படின்னு போலீஸ் ரிப்போர்ட்ல எல்லாம் தெரிய வந்து நியூஸ்ல எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஓகே அந்த பிளே கிரவுண்ட்குள்ளேயே போயிட்டு நம்ம பார்த்துருவோமே அப்படிங்கிற மாதிரி தான் நிக்கோவும் அந்த ரெண்டு குழந்தைங்களும் போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு பிளே கிரவுண்ட்குள்ள போயிட்டு ரொம்ப நேரம் உட்கார்றாங்க.
டைமும் போக ஆரம்பிக்குது, வெளிச்சமும் இருட்டாக ஸ்டார்ட் ஆகுது. இந்த குழந்தைங்களுக்கோ பயம் வர ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டு குழந்தைங்க, எனக்கு இதுக்கு மேலே பயமா இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன், எங்க வீட்டில் தேடுவாங்கன்னு அந்த ரெண்டு குழந்தைங்களும் அந்த ஒரு இடத்துல இருந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நிக்கோ, ச்சே அப்படிலாம் விட முடியாது, நான் இன்னைக்கு இந்த குச்சிசக்கி உன்னா யாரு அப்படிங்கிறத பார்த்துட்டே தான் போவேன் அப்படின்னு அங்கேயே தங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணித்தியாலம் கடந்து லைட்டா காத்தடிக்க ஆரம்பிக்குது. அந்த காத்து அப்படியே வேகமா அடிக்க ஆரம்பிக்குது. வானமும் இருண்டு போயிருச்சு, மேகங்களும் மறைஞ்சு போயிருச்சு. அப்படி இருக்கும்போது லைட்டா மின்னல் சத்தத்தோட இந்த காத்துமே கூட பலமா அடிச்சுக்கிட்டு இருக்கு. இருக்கிற வெளிச்சம் எல்லாம் மங்கிக்கிட்டு போகும்போது ஒரு உருவம் தூரத்துல தெரிய ஆரம்பிக்குது. நிக்கோ அந்த உருவத்தை பார்த்து பயப்பட்டு ஓடலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களால ஃபர்ஸ்ட் எந்திரிக்கவே முடியல. அப்படி இருக்கும்போது அந்த உருவம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல வர ஆரம்பிக்குது. பக்கத்துல வரும்போது நிக்கோ எப்படியோ அந்த ஒரு பிடியில இருந்து தப்பிச்சு எந்திரிச்சு ஓடுறாங்க. ஓடும்போது அந்த ஒரு பிளே கிரவுண்டோட கேட் வரைக்குமே ஓடி அந்த கேட்டுக்கு முன்னாடி நின்றாங்க. ஏன் அந்த கேட்டு தானாவே மூடிக்கிச்சு. அதுக்கப்புறமா அந்த ஒரு குச்சிசக்கி உன்னா இவங்களோட பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. அப்படி நின்றுக்கிட்டு இருக்கும்போது நிக்கோவுமே கூட பதறிக்கிட்டே பின்னாடி திரும்பி பார்க்கும்போது டக்குன்னு வந்து அவங்களோட பக்கத்துல நின்று பயம்படுத்திடுது. அப்படி இருக்கும்போது இந்த குச்சிசக்கி உன்னா பக்கத்துல வந்து என்னை தேடி வந்திருக்க போல இருக்கு அப்படின்னு கேட்குது. அப்போ நிக்கோ சொல்றாங்க, ஆமா என்னை விட்டுருங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டு இப்போ கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த ஒரு குச்சிசக்கி உன்னா அவ்வளோ ஈஸியாலாம் விடுற ஐடியால இல்லை. அதனாலேயே பக்கத்துல வந்து நான் உன்னை விட்டுறேன், ஆனா நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்குது. ஆக்சுவலா இப்போ கேள்விக்கு பதில் சொன்னாதானே பிரச்சனை அப்படிங்கிறதுனால நிக்கோவுமே கூட ஓகே அப்படின்ட்டு சைலண்டா இருக்க ஆரம்பிக்கிறா. இப்போ அந்த ஒரு குச்சிசக்கி உன்னா கேள்வியை கேட்க ஆரம்பிக்குது. நான் அழகா இருக்கேனா அப்படின்னு கேட்குது. இப்போ அந்த ஒரு நிக்கோ அப்படிங்கிற குழந்தை சைலண்டாவே இருந்து அவங்களோட மூஞ்சையே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நிக்கோவுக்கு தெரியும், நீங்க அழகா இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களோட வாயை கிழிச்சு கொலை பண்ணிடும். இதுவே அழகா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அப்போ விட்டுட்டு நைட் வந்து அவங்கள கொலை பண்ணிடும். இதுவே இல்லை நீ பார்க்க ஓகேவா தான் இருக்க அப்படின்னு சொன்னா டக்குன்னு கன்ஃபியூஸ் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு தாட்டோட தான் இந்த ஒரு நிக்கோ அப்படிங்கிறவங்க வந்து பிளே கிரவுண்ட்குள்ள வந்திருக்காங்க. ஆனா இது என்ன பண்ணாலும் கொலை பண்ணிடும் அப்படிங்கிறது வந்து நிக்கோவுக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது தான் இப்போ திரும்ப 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 கேட்க ஆரம்பிக்குது குச்சிசக்கி உன்னா அப்படிங்கிற பெண்மணி, நான் அழகா இருக்கேனா, நான் அழகா இருக்கேனா, நான் அழகா இருக்கேனா?
நான் அழகா இருக்கேனா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது இவங்களுமே கூட சைலண்டா அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் போயிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. கத்திக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கார் அந்த ஒரு பிளே கிரவுண்ட் பக்கத்துல வர ஆரம்பிக்குது. ஒரு நைட் ரைடுக்காக ஹாப்பியா வெளியே வந்துட்டு இருந்த ஒரு கப்புளோட கார் தான் இந்த ஒரு கார். அந்த ஒரு கார் பிளே கிரவுண்ட் வாசல்ல வந்து நிக்குது. நின்று அந்த ஒரு கார்ல இருந்து ரெண்டு பேர் வந்து இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இறங்கி அங்க உள்ள ஒரு சேர்ல உட்காந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹாப்பியா அவங்களோட லைஃப்பை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த நிக்கோவும் குச்சிசக்கி உண்ணாவும் இப்போ எங்க? அந்த ஒரு குச்சிசக்கி உண்ணா நிக்கோவோட வாயை மூடிக்கிட்டு டக்குன்னு கொண்டு போய் ஒரு மரத்து பின்னாடி ஒளிஞ்சிக்குது. ஆனா இந்த ஒரு குச்சிசக்கி உண்ணா இப்போ கன்ஃபியூஸ்ல இருக்கு. நான் அழகா இருக்கேனா, நான் அழகா இருக்கேனா, நான் அழகா இருக்கேனா, நான் அழகா இருக்கேனான்னு கொஞ்சம் கொஞ்சமா சத்தமே இல்லாம லைட்டா அஸ்கி வாய்ஸ்ல அந்த குழந்தையோட காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு கப்பலுக்குமே கூட இங்க ஏதோ சத்தம் கேக்குது இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வர ஆரம்பிக்குது. என்ன சத்தமா இருக்கும், சுத்தி ஏதோ சத்தமா இருக்கே அப்படின்னு ஒவ்வொரு இடமா தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மரங்கள் பின்னாடியும் பார்க்குறாங்க, அவங்களோட சேர் பின்னாடியும் பார்க்குறாங்க, பிளே கிரவுண்ட்ல உள்ள எல்லா இடத்துலையும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எங்கேயுமே குச்சிசக்கி உண்ணாவையும் காணோம், அந்த ஒரு குழந்தையுமே காணோம். இப்போ நிறைய நேரம் தேடிக்கிட்டே இருக்காங்க, தேடிக்கிட்டே இருக்காங்க. திரும்ப அந்த ஒரு காத்தடிக்க ஆரம்பிக்குது. அந்த ஒரு காத்துல இவங்களுமே பயந்து கிளம்பலாம் அப்படின்னு போகும்போது நிக்கோ, தைரியமான ஒரு குழந்தை நிக்கோ அப்படிங்கிற குழந்தை வந்து இந்த ஒரு குச்சிசக்கி உண்ணாவோட பிடியில இருந்து தப்பிச்சு அவங்களோட கையில இருந்த அந்த ஒரு கத்திரிக்கோலை எடுத்து அவங்களோட கால்லையே குத்திடுது. அதுக்கப்புறம் நடந்தது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, குச்சி சக்கி உண்ணா ஒரு கத்து கத்துறாங்க. அதோட அங்கே உள்ள மரங்கள் எல்லாமே ஒரு மாதிரி விரிஞ்சு கிடக்கிற மாதிரி ஃபீல் ஒன்று கொடுக்குது. அதோட அந்த காத்துமே கூட பலமாக அடிக்க ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு கப்பல் அவங்கள நோக்கி ஓடி வர ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த குச்சி சக்கி உண்ணா பயந்து, இது ஒரு பேய் தான், ஆனால் இதுக்கு பவர்லாம் கிடையாது, கொலை மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கப்புள் பின்னாடி ஓடி வரும்போது குச்சி சக்கி உண்ணா பயந்து முன்னாடி ஓடி போயிருது. ஓடி போன அந்த ஒரு குச்சிசக்கி உண்ணாவை இந்த கப்பலுமே கூட துரத்தி போக ட்ரை பண்றாங்க. ஆனா ஓடிருச்சு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு குழந்தைய நிறுத்தி கேட்க ஆரம்பிக்கிறாங்க, யார் அது, உங்களை என்ன பண்ண வந்தாங்க அப்படின்னு. இப்போ அந்த குழந்தை விரிவாக்கமா சொல்லுது, இவங்க தான் இப்போ ஊர்ல எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்க அந்த ஒரு குச்சிசக்கி உண்ணா, இவங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட நானுமே இந்த பிளே கிரவுண்ட்குள்ள வந்துட்டேன். ஆனா என்ன பிடிச்சி நான் அழகா இருக்கேனா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறமா நான் ஏதாச்சும் சொல்லி அவங்க என்னோட வாயை கிழிச்சிட்டாங்கன்னா அந்த ஒரு பயத்துக்காக நான் சைலண்டாவே இருந்தேன். ஆனா சைலண்டா இருக்கும்போது அவங்க திரும்ப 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 நான் அழகா இருக்கேனா, நான் அழகா இருக்கேனா, நான் அழகா இருக்கேனான்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்படி இருக்கும்போது தான் நீங்க கார்ல வந்தீங்க. நீங்க கார்ல வந்துகிட்டு இருக்கும்போது என்னை அப்படியே புடிச்சுக்கிட்டு போய் ஒரு மரத்து பின்னாடி ஒளிஞ்சிட்டாங்க. மரத்து பின்னாடி ஒளிஞ்சு கூட சும்மா இருக்கல, பக்கத்துல வந்து அஸ்கி வாய்ஸ்ல நான் அழகா இருக்கேனா, நான் அழகா இருக்கேனா, நான் அழகா இருக்கேனா அப்படின்னே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஒரு பயத்துல அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது அவங்களோட பிடியில இருந்து தப்பிச்சு டக்குன்னு அவங்களோட கையில இருந்த கத்திரிக்கோல் எடுத்து அவங்க காலிலேயே குத்திட்டேன். அப்போ அவங்க கத்துன கத்துல தான் இந்த இடமே இப்படி ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த ரெண்டு கப்பலுக்குமே கூட ஹாப்பியா வந்து பேசலான்னு தானே உட்காந்தோம், என்ன நடக்குதுங்க அப்படிங்கிற அளவுக்கு கன்ஃபியூஷன். அப்படி இருக்கும்போது தான் இந்த ஒரு கதையில ஒரு திருப்பம் உண்டாக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா ஓடி போன குச்சி சுக்கி உன்னா எங்க ஓடி போயிட்டு எங்கேயாச்சும் தப்பிச்சு ஒளிஞ்சிட்டாங்களா, இல்லைன்னா ஏதாச்சும் குகையில தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா, அப்படியும் இல்லைன்னா ஏதாச்சும் இன்னொரு குழந்தைய கொண்டு போய் கொலை பண்ணிட்டாங்களா, இவங்களோட வேலையை குழந்தைங்களை பலி கொடுத்து வாயை கிழிச்சு வைக்கிறதா இருக்குமோ அப்படின்னு நிறைய பேர் பயந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா ஆக்சுவலா அப்படி ஓடி போன அந்த ஒரு குச்சி சக்கி உன்னா அப்படிங்கிற கேரக்டர் வந்து ஒரு வண்டியில இடிச்சு அங்கவே கிடந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு குழந்தையுமே கூட இது என்னோட குச்சிசக்கி உண்ணாதான், என்னை துரத்திட்டு வந்த குச்சிசக்கி உண்ணாதான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுது. அப்போ போலீஸுமே கூட அந்த ஒரு இடத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. வந்து இந்த ஒரு பெண்மணியோட மாஸ்கை கலட்டி பார்க்குறாங்க. மாஸ்கை கலட்டி பார்க்கும்போது தான் தெரியுது இவங்க தான் அந்த குச்சி சக்கி உன்னா அப்படிங்கிற கேரக்டர்னு. ஆக்சுவலாக இந்த குச்சிசக்கி உன்னா அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் ராஜாவோட ஒரு மனைவியா இருந்த ஒரு பெண்மணி தான். அதுக்கப்புறமா இவங்களுக்கு அழகாகணும்னு ரொம்பவுமே ஆசைங்க. அதனாலேயே இவங்க அழகாகிறதுக்கு எதெல்லாம் பண்ண முடியுமோ அப்படிலாம் பண்ணி எதேதோ பண்ணி அழகாயிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்களோட ஹஸ்பண்டுக்கு இவங்க மேல லைட்டா சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஏன்னா எதுக்கு இவோ இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு அழகாகிட்டு இருக்கா, நான் நல்லா தானே வச்சிருக்கேன், ஒரு வேளை வேற ஏதாச்சும் இருக்குமோ அப்படின்னு தேடி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு தப்பான ரீதியில இவருக்கு தப்பான ஒரு விஷயம்தான் காதுக்கு வந்து விழுது. ஆக்சுவலா இதுவுமே கூட உண்மையான கதையான்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா அந்த ராஜாவை வச்சு கேட்டால் மட்டும்தான் தெரியும். ஏன்னா பல பேர்னால எழுதப்பட்ட ஒரு கட்டுக்கதையா தான் அவங்களோட உண்மையான கதை இருக்கு. ஆனா அதுக்கப்புறமா இந்த ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல நடக்கப்பட்ட சம்பவம் ஆக்சுவலாவே நடந்திருக்கு. ஆக்சுவலாவே எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, குழந்தைகளை இருட்டுல கூட்டிட்டு போய் கொலை பண்ணி அவங்களோட வாயை கிழிச்சு ஜப்பான்ல ஒரு பெண்மணி நிறைய இடங்கள்ல கொலைகள் பண்ணிக்கிட்டு வந்திருக்கா. அந்த ஒரு கொலையை தான் நிறைய நியூஸ் பேப்பர்ஸ்லயா இருக்கட்டும், நிறைய மேகசின்ஸ்லயா இருக்கட்டும் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். அந்த ஒரு மேகசின்ல இருந்தது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, பல பேரால நம்பப்படுற, ஜப்பான்ல பல பேரால நம்பப்படுற கட்டுக்கதையான குச்சி சக்கி உன்னா அப்படிங்கிற ஒரு கேரக்டரை வச்சுதான் இந்த ஒரு பெண்மணி நிறைய கொலைகளை பண்ணியிருப்பாளோ அப்படிங்கிறது தான் கருத்து. ஆனா எல்லாருமே இது ஒரு கிரைமா மட்டும்தான் இருக்குமா, ஒரு சைக்கோ கில்லரோட வேலை தானா அப்படிங்கிறதையும் தாண்டி ஆக்சுவலாகவே குச்சிசக்கி உன்னா திரும்ப வந்திருக்குமோ அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. அப்படி இருக்கும்போது அப்போல இருந்து இப்போ வரைக்குமே ஜப்பான்ல ரொம்பவுமே நம்பப்படுற ஒரு அர்பன் லெஜண்ட் ஸ்டோரியா இந்த ஒரு குச்சிசக்கி உன்னா அப்படிங்கிற கேரக்டர் வாழ்ந்துக்கிட்டு வருது. ஸோ இப்போ சொல்லுங்க, நீங்கள் ரோட்ல தனியாக போய்கிட்டு இருக்கீங்க, உங்க பக்கத்துல ஒரு பொண்ணு வருது, அழகா இருக்கு, கொஞ்சம் உயரமா இருக்கு, நீள முடியினாலே பசங்களுக்கு பிடிக்கும் இல்லையா? ஸோ நீளமா முடியும் வளர்த்துருக்கு, கண்ணு பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு, மூக்குமே அழகா தான் இருக்கு, காதுகள் கூட பார்க்க ரொம்ப இனிமையா இருக்கு, அவங்களோட ஸ்கின் பார்க்க ஜொலிக்குது, அவங்களோட சிரிப்பு பார்க்க ரொம்பவுமே அழகா இருக்கு அப்படின்னு இருக்கும்போது அவங்க ஒரு மாஸ்க் போட்டிருக்காங்க. ஆக்சுவலா ஓகே, கொரோனாக்கு தானே மாஸ்க் போடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நீங்களுமே மாஸ்கையும் பார்த்துட்டு பொண்ணு அழகா இருக்கே அப்படிங்கிற மாதிரி பின்னாடி போக ஆரம்பிக்கிறீங்க. பின்னாடி போகும்போது அவங்க முன்னாடி திரும்பி நான் அழகா இருக்கேனா, நான் அழகா இருக்கேனா, நான் அழகா இருக்கேனா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க உடனே பயந்து இல்லை எனக்கு புரியலை அப்படின்றீங்க. அப்படி இருக்கும்போது நான் அழகா இருக்கேனா அப்படின்னு இன்னும் கொஞ்சம் கோவமா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்களுமே பயத்துல நீங்க அழகா இருக்கீங்க அப்படின்றீங்க. டக்குன்னு அவங்க போட்டிருக்கிற மாஸ்கை கலட்டி நிமிர்ந்து பார்த்தா அவங்களோட வாய் காது வரைக்குமே அறுக்கப்பட்டிருக்கு, கிழிஞ்சிருக்கு. ஆக்சுவலா கிழிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது திரும்ப கேட்குறாங்க, இப்போ சொல்லுங்க நான் அழகா இருக்கேனா? அவங்களுக்கு யாராச்சும் ஒருத்தர் அவங்கள அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறது தான் ஆக்சுவலான பர்பஸே. அப்படி இருக்கும்போது உங்களை பிடிச்சி நான் அழகா இருக்கேனா அப்படின்னு மாஸ்கை கலட்டி கேட்கும்போது நீங்க என்ன சொல்லுவீங்க? ஓகே நீ அழகா இருக்க அப்படின்னு சொன்னாலும் உங்களை ராத்திரி வந்து கொன்னுரும், இல்லை நீங்க அழகா இல்லை அப்படின்னு சொன்னாலும் உங்க வாயை கிழிச்சு கொன்றும்னா பயமா இருக்குமா இல்லையா? அப்படி இருக்கும்போது தான் நைட்டில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஜப்பான்ல குழந்தைங்களுக்கு நடந்திருக்கு. அந்த ஒரு குழந்தைங்களுக்கு நடந்த சம்பவத்தை தான் மேகசின்லையும் பேப்பர்லையும் உங்களுக்கு நிறைய இடங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்களும் இருட்டில் போய்கிட்டு இருக்கீங்க, போய்கிட்டு இருக்கும்போது ஒரு அழகான பெண்மணி அழகா முடி வளர்த்துக்கிட்டு மாஸ்க் போட்டுக்கிட்டு கண்கள் ரெண்டும் அழகா ஃபேரான ஒரு ஸ்கின்னோட அழகா நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி போய்கிட்டு இருக்கீங்க, முன்னாடி திரும்பி நான் அழகா இருக்கேனா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு பயமா இருக்குமா இல்லையா? தொடர்ந்து பேசலாம்.